ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயா, சிவா, மணி மூணு தான் காட்டுறாங்க. மூணு எப்படியாவது பத்து லட்ச ரூபாய் பணத்தை வந்து ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தட்டையாக வந்து கேட்கவும் புவனேஸ்வரி வந்து எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி ரூபாயை வந்து கொடுக்க விடாமல் பண்ணியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கடைசியில் மாயா வந்து அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லவும் உடனே அவங்க அப்பாவும் ஒருத்தர் தெரிஞ்சவர் இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் பணத்தை வாங்கிக்கோ அப்படிங்கும்போது அப்போ மாயாவும் அந்த பணத்தை வாங்கிட்டு அவங்க ஆட்டோவில் வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச புவனேஸ்வரி பார்த்தோம்னா மாயா வரக்கூடிய ஆட்டோவில் வந்துட்டு இருக்கும்போது ஒரு விபத்தை வந்து அவங்க செட் பண்ணி வைக்கிறாங்க. அப்போ வந்து ஆட்டோவும் நிறுத்திக்கிட்டு மாயா வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக கீழே இறங்கும் போது அந்த பணம் பேக்கை வந்து அவங்க மாற்றி வச்சிருந்தாங்க. இது தெரியாமல் மாயாவும் அந்த பணத்தோட நேராக வந்து கோர்ட்டுக்கு வந்துருந்தாங்க. இங்கே வந்ததுக்கு அப்புறமா பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுக்கும்போது தான் அவங்களுக்கு பார்க்குறாங்க. பார்த்தோம்னா உள்ள எல்லாமே வந்து பேப்பராக இருக்குது. இதை பார்த்ததுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ லாயர் சொல்கிறாங்க, உனக்கு கடைசியில் பத்து நிமிஷம் தான் இருக்குது, இதை மட்டும் நம்ம தவற விட்டுட்டோம்னா ரெண்டு வாரத்துக்கு நம்ம வந்து இவங்களை வந்து அழைச்சிட்டு போக முடியாது அப்படிங்கவும் இது கெட்டதுமே எல்லாருமே பதற ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரகுராம் வந்து பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுத்து உதவும். இதை பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து வந்து ஜானகியும் அவங்க வந்து கூட்டிட்டு வந்துருந்தாங்க. அப்போ மாயா வந்து சொல்றாங்க, ஜானகி அம்மா நீங்க வந்து பெரியப்பா கூடயே போங்க, எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அப்படிங்கவும் இது புரியாம சிவா வந்து பாக்குறாங்க. நம்மளுக்கு தான் வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சுல அப்படிங்கும்போது மாயா வந்து கண்ணை காட்டுறாங்க. அதாவது பெரியப்பாவும் பெரியம்மாவும் கார்ல தனியா போகட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா சொல்லவும் இதை வந்து சிவா புரிஞ்சுக்கிட்டு தாங்க. ஆமா மாயா, நம்மளுக்கு வந்து நிறைய வேலை இருக்குது, அண்ணி நீங்களும் அண்ணனும் போங்க கார்ல அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா அவங்க ரகுராமும் ஜானகியும் வந்து கார்ல ஏறி அவங்க பாறாங்க. அப்போ கோயிலை கொண்டு காரை நிறுத்தவும் அப்போ ஜானகி சொல்றாங்க, என்னங்க நேராக கோயிலுக்கு வந்துட்டீங்க, வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கும்போது, இல்லை நம்ம அந்த இடத்துல இருந்து உன்னை நான் அழைச்சிட்டு வந்திருக்கிறேன், அதனால நேராக வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போயிட்டு போகலாம் அப்படிங்கிறாங்க. நான் அந்த புடவையோட எப்படி வர முடியும், நான் குளிக்க கூட இல்லை அப்படிங்கும்போது நான் புடவை வாங்கிட்டு வந்திருக்கிறேன், குளத்துல குளிச்சுக்கிட்டு நீ வந்து அந்த புடவையை மாத்திட்டு வா அப்படிங்கவும் உடனே ஜானகி பார்த்தோம்னா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு ரகுராம் கிட்ட இருந்து அந்த புடவையை வாங்கிட்டு அவங்க குளத்துல போய் குளிச்சுட்டு அவங்க ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வராங்க. அடுத்தது வந்து ரகுராமும் ஜானகியும் சேர்ந்து அவங்க சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ரகுராம் சொல்றாங்க, வா நான் உன்னை சாப்பிட்றதுக்கு அழைச்சிட்டு போறேன் அப்படிங்கவும், இல்லைங்க வீட்டுல போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறாங்க. சரி வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கூட்டிட்டு போறாங்க. இதெல்லாம் பார்த்து ஜானகி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து வீட்டுக்கும் வந்துருந்தாங்க. வந்ததுமே வந்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படவும் பத்மாவும் பார்வதியும் வழக்கம் போல அவங்க வேலையை காட்டுறாங்க. என்னது இவங்க வந்துட்டாங்க, இவங்க வரமாட்டாங்களா நினைச்சிருந்தோம், என்னதான் நடந்துச்சோ தெரியல அப்படிங்கும்போது அப்ப ரகுராமோட அம்மா கேட்குறாங்க, பத்து லட்ச ரூபா பணத்தை நீங்க என்ன ஏற்பாடு பண்ணினீங்க அப்படின்னு மாயா சிவா மணிக்கிட்ட கேட்கும் போது அப்போ வந்து மாயா சொல்றாங்க, எங்களால பணத்தை வந்து ஏற்பாடு பண்ண முடியல, சொல்ல போனாக்கி அப்பா வந்து ஒருத்தர்கிட்ட பணத்தை வந்து ஏற்பாடு பண்ணுனாங்க, ஆனா கடைசி நேரத்துல அந்த பணம் வந்து இந்த மாதிரிக்கு பேப்பரா மாறி போச்சுது, யாரோ பணத்தை திருடிக்கிட்டு இந்த மாதிரிக்கு பேப்பரை வச்சுட்டு போயிட்டாங்க, கடைசி நேரத்துல எங்களால எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலைமையில பெரியப்பா தான் வந்து பெரியமாக்காக அந்த பத்து லட்ச ரூபா பணத்தையும் கொடுத்தாரு அப்படிங்கவும் இது கேட்டதுமே பத்மாவும் பார்வதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. தனா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நம்ம அப்பா வந்து நம்ம அம்மாவுக்காக இந்த மாதிரிக்கு பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு அவங்க பார்த்தோம்னா ஜானையை கெட்டி பிடிச்சி தனா அழுதுட்டு இருக்கும்போது அழாதடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகி வந்து தனாவோட கண்ணீரை தொடச்சி விடுதாங்க. அப்போ பத்மாவும் பார்வதியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறாங்க.
அண்ணன் என்னன்னா நம்மகிட்ட ந நகையை வந்து கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கடைசியில பாரு அவர் அண்ணியை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டார் அப்படிங்கவும் என்ன இருந்தாலும் சரிதான், அண்ணனுக்கு உங்க மனசுல வந்து இன்னும் அண்ணி இருக்கதான் செய்யறாங்க, ஆனா வெளிப்படையாதான் அவங்க கோவப்பட்ட பணிக்கு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பத்மா வந்து ரகுராம் போட்டு அவங்க பார்வதி கிட்ட திட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி வந்து மாயாவை கூப்பிடவும் அப்ப மாயா கேட்குறாங்க, எங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லாம் அந்த புவனேஸ்வரி வீட்டுக்கு தான் அப்படிங்கிறாங்க. அவ வீட்டுக்கு நம்ம எதுக்கு பெரியம்மா போகணும் அப்படிங்கும்போது அவட்ட நல்லா நாலு கேள்வி நான் கேட்க வேண்டியது இருக்கு, வா மாயா அப்படிங்கவும் மாயாவும் ஜானகி கூட போறாங்க. அங்க வந்து புவனேஸ்வரி மாயாவையும் ஜானகி பார்த்ததுமே புவனேஸ்வரி பசுபதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து ஜானகி சொல்றாங்க, என்ன நான் வரமாட்டேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது புவனேஸ்வரி உடனே அவங்களும் ஆவேசத்தோட பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. நீங்க ரெண்டு பேரும் எதுக்காக இப்ப ஏன் வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆ உன் வீட்டுக்கு தானே வர முடியும், ஏன்னா கார்த்தி நீ தானே மறைச்சு வச்சிருக்கிற அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே புவனேஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்ற அப்படின்னு கேட்கும்போது, ஆமா உன்னுடைய திட்டம் எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சு போச்சுது, இதுக்கு மேலேயே நீ வந்து முழு பூசணிக்காவை சோத்துல மறைச்ச மாதிரிக்கு மறைச்சிக்கிட்டு இருக்காத, கார்த்தியை நீ மறைச்சு வச்சுக்கிட்டு எங்களை பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு நீ என்னெல்லாம் திட்டத்தை போட்டிருக்கிற அப்படிங்கவும் அப்ப மாயா சொல்றாங்க, பெரியம்மா உங்களுக்காக பத்து லட்ச ரூபாய் பணத்தை எங்க அப்பாவோட ஃப்ரெண்டுகிட்ட நான் வாங்கிட்டு வந்தோம்ல, அது இந்த ஆட்டோல வச்சுதான் மாறி இருக்கணும், சொல்ல போனாக்கி அதுக்கும் இவ தான் காரணமா இருக்கும் அப்படிங்கும்போது, ஆமா என்னை காப்பாத்திடக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இவ தான் எல்லாமே பண்ணியிருக்கிறா அப்படிங்கவும் உடனே புவனேஸ்வரி சொல்றாங்க, என்ன ஆளாளுக்கு என் மேல இந்த மாதிரிக்கு பழிய போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமா அப்படிதான் போடுவோம், சொல்ல போனாக்கி என் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக என் பொண்ணை வச்சு நீ என்னெல்லாம் திட்டம் போட்ட, ஆனா அது எல்லாமே வந்து மாயா வந்து முறியடிச்சிட்டா, அதனால வந்து என்ன உள்ள தூக்கி வச்சிடலான்னு சொல்லிட்டு அடுத்து கார்த்தி வச்சு நீ பிளான் பண்ணியிருக்கிற, அதையும் என் பொண்ணு மாயா வந்து கண்டுபிடிச்சிட்டா, ஆனா கார்த்தி வந்து எங்ககிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது, அவனை கண்டுபிடிச்சி ஊர்க்காரங்க முன்னாடி நிறுத்தி உன்னை நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லவும் புவனேஸ்வரி வந்து சொல்றாங்க, இங்க பாரு தேவையில்லாம இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்காது அப்படிங்கும்போது, என்னது தேவையில்லாம பேசிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து ஜானகி அடிக்கிறதுக்காக கை வாங்கவும் அப்ப மாயா வந்து தடுக்கிறாங்க. உடனே புவனேஸ்வரி சொல்றாங்க, என்ன இந்த மாதிரிக்கெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இங்க பாரு தேவையில்லாம என் குடும்ப விஷயத்துல நீ தலையிட்டுட்ட, இதுக்கு மேல நீ வந்து என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது, இந்த கார்த்தியை நான் கண்டுபிடிச்சு ஊர்க்காரங்க முன்னாடி நான் நிறுத்துறேன் பாரு, அப்பந்தான் உன்னை பத்தின எல்லா உண்மையும் வந்து இந்த ஊர்க்காரங்களுக்கு தெரிய வரும், அது மட்டும் இல்லாம என் கணவர்கிட்ட மட்டும் இந்த விஷயத்த நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்க என்ன நடக்கும்னு தெரியுமா அப்படிங்க.